இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். மேசராசி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கோபம் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீதி நேர்மை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க. யாராவது நீதி தவறி நடக்கிறாங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துல தட்டி கேட்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்களாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஏதாவது தப்பாக ஒரு விஷயம் அவங்க கண்ணால் பட்டுருச்சுன்னா டக்குன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கக்கூடியவங்க மேசராசி என்பர்கள். ஏன்னா இவங்களுக்கு தவறு செய்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி ஒரு அன்பான நபர் அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். அதை பாதகமாக எப்படி சொல்லலாம்னா கோபக்கார ஒரு நபர் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மேசராசி என்பர்கள் தான் சொல்லலாம். அன்பை காட்டி இவங்கக்கிட்ட எவ்வளோ தூரம் வேணாலும் பழகலாம். ஆனால் தவறுதலாக ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு அவங்கள விலக்கி வச்சுருவாங்க. இனி என்னுடைய வாழ்க்கையிலையோ லைஃப்லேயோ இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்கக்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேச ராசியில் வந்து அஸ்வினி, பரணி இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்குது. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் அயன சயன போகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். சூரிய பகவானும் அயன சயன போகஸ்தானத்தில் தான் இருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் அடுத்து வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னா கூட உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு பல காரியங்கள் பல தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் நல்ல பேர் கிடைக்க முடியும். அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய பிரமுகர்கள் இந்த டைமும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்குமே உதவுவதற்காக யாராவது ஒருத்தர் வந்து துணையாக நிற்பாங்க. அது பகையாளராக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தெல்லாம் ஒரு சிலர் விரிவுபடுத்துவீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இது நாள் வரையிலும் உங்ககிட்ட போட்டியாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட உயர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கு இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் நவகிரகங்களின் நாயகன் முதல்வராக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு பணவரவு சிறப்பாகவே இருக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார். லாட்ரி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களை அந்த மேச நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். என்னடா தொழிலுக்கு எதிர்ப்பாக வருகிறதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிம்மதி கெடுற மாதிரி வருகின்ற நாட்கள் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிம்மதியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கடவுள் பக்தியுடன் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப இனிமையான நாட்கள் அந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். விற்க வேண்டும் அப்படின்னு நினைத்த ஒரு நிலத்தை கூட இந்த டைமு விற்றுட்டு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் பேசியே சரி செஞ்சிருவீங்க. தொழிலில் ஒரு புதிய முதலீடு இந்த டைம் செய்வீங்க, அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் அகல கால் வைக்காமல் கொஞ்சம் சின்ன தொழிலாக ஆரம்பித்து நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலை தர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். வெளியூர் பயணங்கள்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். நெருங்கிய உறவுகள் உங்களுக்கு எதிராக இந்த டைமு மாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாமர்த்தியமாக பேசி எல்லா காரியங்களும் வருகின்ற நாட்கள் வெற்றி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய நுணுக்கங்களை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் போராடி பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை வருகின்ற நாட்களில் நீங்கள் பெற முடியும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வாக்கு வன்மையால் பல அனுகூலமான பலன்களை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை தவறி உணவு எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்துக்கு இந்த டைம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமைந்துடும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் வராது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. யாராவது உதவி அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா உடனே ஓடி போய் உதவி செய்வீங்க. அது உங்களுக்கு உபத்திரமாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையட்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். யாரெல்லாம் உங்ககிட்ட பகையாக இருந்தாங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு இந்த டைமு செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகமான வாரமாக அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கிட்ட வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில காரியங்கள் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நேரம் கண் விழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நேரம் கண் விழிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நேரம் தவறி உணவு உண்றதை வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி பெரிதாக விரிவுபடுத்துவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். சிறிது கொஞ்சமாக முதலீடு செய்து தொழில் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய சொத்து பிரச்சனை படிப்படியாக குறையும். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பமும் படிப்படியாக தீரும். வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் முடிந்தால் செவ்வாய்க்கிழமையில நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இன்பமயமாக மாறட்டும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.